எப்போ தாமோதரம் ஃபோன் பண்ணோம். இவங்க ரெண்டு மூணு பேருக்கு வந்து வந்து போவாங்க, அவ்வளோதான். சரி, ஏமாம்மா?
இதுக்கு ராஜேந்திரன் அவங்க பொ பொ- பேத்தி பரதநாட்டிய நிகழ்ச்சி நடந்தது இதில் ராணி சீதை காலில் அப்போ வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
அப்போ வந்தது தான். அதுக்கப்புறம் இப்போ தான் பார்க்குறேன்.
இல்லை, ஒவ்வொன்றுக்கும் சாயங்காலத்தில் இருந்தால் போயிடுறேன்ப்பா.
ஆ ஆ.
காலையில் வாய்ப்பே இல்லை.
ம்.
திருமணங்களுக்கு காலையில் போனால் தான் அழகு. என்ன பண்ணுறது, காலையில் எழுந்து போக முடியாதும்மா.
ஆமா.
மணி அஞ்சே முக்கால் ஆறுக்கெல்லாம் எழுந்துடுறேன். எழுந்து உட்காந்து பல்ல தொலைக்கிட்டு தண்ணி குடிச்சு வேண்டியது ரெண்டு டம்ளர், அவ்வளோதான். பேசாமல் உட்காந்துருப்பேன். ஒம்பது மணிக்கு தான் காஃபி காஃபி குடிக்கிறது. எட்டரை மணி ஒம்பது மணிக்கு தான். பதினோரு மணிக்கு டிஃபன் சாப்பிட வேண்டியது. பொழுது போகல, என்ன பண்ணுறது, ரொம்ப கஷ்டமாகுது.
ஆ. சமையல் செய்றதுக்கெல்லாம் ஆள் இருக்காங்க.
ஏமாம்மா?
சமையலுக்கெல்லாம் ஆள் இருக்காங்களா?
ஆ வச்சுருக்காங்கம்மா. சமையல் தான் அவங்க தான். இவங்க ஒன்றும் இல்லை, சாமி படுக்கையோடு சரி, எழுந்து பாத்ரூம் போகிறாங்க, அதோடு சரி.
சரி, சரி. ஆ.
சமையல் வந்து செய்துடுறாங்க, சுமாராக செய்வாங்க.
சரி, சரி.
இமயவரம்பன் எப்படி இருக்கிறான்?
ஆ நல்லா இருக்கான்.
இமயவரம்பன் எப்படி இருக்கிறான்?
இப்போ இப்போ என்ன இல்லை, வந்த உடனே ஃபோன் பண்ணி ஓடியாந்துருப்பான்.
ஓ.
அவனும் சரி, அவன் அவனோட அவன் பையன் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அதில் இமயனை விட இவன் பையன், அவன் பேர் செங்குட்டுவன்னு வச்சுக்க பேர்.
<laughs> ஆ
ஆமாம்.
வெளியில இருக்கேன். நான் பத்து நிமிஷம் பண்ணட்டுமா?
எங்கள் தாத்தாவுக்கு ரெண்டு தாத்தா பேர் தங்கவேல்.
இப்ப நீ ஃப்ரீயா இருக்கியாப்பா?
ஆ
எங்கள் அப்பாவுக்கு அப்பா, எங்கள் அம்மாவுக்கு அப்பா, ரெண்டு பேருமே.
சரிப்பா, நான் ஒரு கொஞ்சம் அப்புறம் ஒரு சிக்கல் நான் பண்றேன்.
அதனால் என்ன பண்ணால் அவனுக்கு தங்க வாழவன்னு பேர் வச்சேன். ஆனால் அவன் ஒத்துக்க மாட்டான், அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு செங்குட்டுவன்னு வச்சுருக்காங்க. அவன் ரொம்ப ரொம்ப வேகமாகறான், பயமாக இருக்குது. ஏதாவது வீட்டு விவகாரத்தை பேச பேச மாட்டான், பார்க்கவே மாட்டான். ஒரு ஒரு நாலு மணி நேரத்துக்கு ஒரு தடவை எந்த ஏதாவது ஒன்று சந்தேகம் வரும் அவனுக்கு. இயக்க சம்மந்தப்பட்ட சந்தேகம் வந்துடுது. ஒன்று ரெண்டு ஞாபகம் இருக்குது, என்னம்மா ஞாபகம் இருக்குது வந்து நோண்டுவான். இது என்ன, அது என்ன தாத்தா, அது என்ன தாத்தான்னுவான். சிலது சொல்கிறது, சிலது ஏதோ ஒன்று கைட்டு ஆசை வந்து கேட்குறான். நான் போய் என்ன பண்ணுறது?
ஆ
அதுக்கு அப்பா அவன் போன பாடு பழைய இதுகளை எடுத்து பார்த்துட்டு, டே இதை வர்றா இதுதான்னு கொடுத்தா படிச்சுட்டு போவான். ரொம்ப வேகம் அவன்.
ஆ
ஆமாம், இயற்கை இதில் வேற அவங்க அப்பா அவ்வளோ இல்லை, அது செய்வானே தவிர இவன் அது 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 எந்த ஞாபகம் தான் அந்த ஞாபகம் தான் இருக்குது.
ஆ.
ம்.
ஆமாம். ஒரு நாலு நாளைக்கு அது வந்தான். அழகிரி ஐயா பற்றி கேட்டான். டேய், நானே எனக்கே பழக்கம் இல்லைடா, அது பழசுடா, இருக்கிறத வச்சு படிச்சுக்கிறோம்.
ம். ம்ஹ்ம்.
அவருடைய அவர் எப்படி இருந்தார், என்ன பண்ணார், எப்படி பண்ணுறான் அப்படின்னா, அப்படியா ஏதோ நோண்டு நோண்டி கட்டு இருப்பான். பதில் சொல்ல முடியாது அவனுக்கு. ஏன்னா பழைய கதை எல்லாமே நமக்கு தெரியுது. ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பான். எங்கே நிகழ்ச்சியாலும் வந்துடுறான். ஆமாம் ஆமாம். இயற்கை நிகழ்ச்சி திடலுக்கும் சரி மற்றது சரி பூரா பழம் தான்.
ஆ. மத்தியானம் ஆகாரம் எப்படிங்க சாப்பிட்றீங்க?
ஏன்
ஆகாரம் எப்படி சாப்பிட்றீங்க மத்தியானத்தில் என்ன சாப்பாடு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சா நார்மல்.
ஆ.
ஆ கொஞ்சோண்டு சாதம் அவ்வளோதான்.
ஆ ஆ.
காலையில் ஏதாவது ஒரு என்ன டிஃபன் பண்ணாலோ இட்லியோ தோசை ஏதோ ஒன்று.
இட்லி. ஆ.
இன்றைக்கி என்ன இன்றைக்கி? ஆமாம் ஆமாம், பொங்கலும் அது தோசை மாவே தான்.
ஆ. ஆ.
தோசை மாவில் க உடச்ச கடலை தே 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 வெங்காயம் தேங்காய் போட்டு ஒரு ஒரு ரெண்டு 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 அவ்வளோ சாப்பிட்டாச்சு, அவ்வளோதான்.
ஆ.
புரசை பக்கம் வந்தாலே, புரசைவாக்கம் பக்கம் வந்தாலே அந்த ஹோட்டலை பார்த்தோன்னா உங்கள் ஞாபகம் தான் வரும்.
எங்க ஆ
இந்த இந்த ஹோட்டலில் இப்படி இருக்கும், அந்த ஹோட்டலில் இது நல்லா இருக்குன்னு சொல்லி.
Welcome hotel.
இவர் தான் இந்த ராமகிருஷ்ணா தான் சார்.
வேற என்ன கண்ணா, வேற ஒரு பழக்கம் இல்லை.
ராமகிருஷ்ணா ஹோட்டல். ஒரு முறை ராமகிருஷ்ணா நீங்கள் உள்ளே உட்காந்துருந்தீங்க, உள்ளே உட்காந்துருந்தீங்க ராமகிருஷ்ணா உள்ளே நீங்கள் உட்காந்துருந்தீங்க.
ஒரே ஒரு ஏம்மா ஆ
நானும் இவரும் நடந்து வந்தோம். பார்த்துட்டு எழுந்து வந்து கூப்பிடுறாரு, வாங்க வாங்க இங்கே வா வான்னு.
இது சொல்கிறாங்க பாரு, இனிமேல் இதை ஞாபகப்படுத்தி அந்த அந்த சம்பவத்தை ஞாபகம் வரும்.
ஆ.
நேராக வரத்துக்கு வாய்ப்பே இல்லை.
ஆஹ.
ரொம்ப டல்லு, ரொம்ப டல்லு.
ஆ.
ரெண்டு மூணு விவகாரத்தை வச்சு குழப்பிக்கிறது, ஒன்றுக்கு ஒன்று வித்தியாசம் இல்லை. இது அது எல்லாம் போட்டு அவர் கொஞ்ச நேரம் இப்படி யோசனை பண்ணுவேன்.
ஆமா ஆமா.
ஞாபகம் இருந்தால் என்ன பூரா டைரியில் குறிச்சிடல, ஒரு ஒரு விவகாரம் கூட எல்லாத்தையும் எழுதியிருக்கோம். பூரா நடந்த நிகழ்ச்சிகள்.
ம்.
எட்டாம் தேதி பிப்ரவரி தேவநேய பாவாணர் பிறப்பு. அவர் பதினஞ்சு ஒன்றில் அவர் இறக்குறாரு. தேவநேய பாவாணர் ரொம்ப சீரியஸாக இருந்து படுக்கையாக இருந்தவர். படுக்கையாக இருந்தும் கூட அந்த இதுக்கு உடல் நலம் குன்றியும் மதுரையில் நடந்த அஞ்சாம் உலகத்தமிழ் மாநாட்டில் கலந்து கொண்டார். அவர் வர வரவே முடியாதுன்றாங்க. ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னே ஒரு நாள் எழுந்து உட்கார விட முடியல அப்படின்னாங்க. அதெல்லாம் முடியாது வந்துட்டார். ஒரு மாநாட்டுக்கு வந்திருந்தார். அந்த அந்த குறிப்பு இல்லைன்னா எப்படி தெரியும், ஞாபகம் எப்படி வரும்? தந்தை ஞானமுத்து, தாயார் பேர் பரிபூரணம், துணைவியார் நேசமணி. சரிப்பா, பார்த்து ரொம்ப சந்தோஷம் தான். நாம.